சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு காலத்தில் ஒரு இயக்குனரிடம் ஒரு நடிகர் போய் வாய்ப்பு கேட்டு போயிருப்பார். அதாவது அவர் நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிருப்பார். அந்த இயக்கம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனரே அந்த நடிகரை கூப்பிட்டு படம் இயக்குவாங்க. அதே மாதிரி தான் பல உதாரணங்கள் அப்படி சொல்லலாம். அப்படிப்பட்ட பல உதாரணங்களை ஒரு உதாரணத்தை நம்ம samuthirakani அவர்களே பார்த்தீங்கன்னா ரெவீல் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து சென்னைக்கு வந்து நடிகர் ஆகணும் அப்படின்னு பல ஆஃபீஸ் ஏறி ஏறி இறங்குனேன். ஆனால் ஒரு வாய்ப்புமே சிக்கலை. அப்போ தான் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் நம்ம உலகநாயகன் Kamalhaasan வச்சு இந்தியன் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்க போகிறாரு. அந்த படத்தில் போய் நம்ம வாய்ப்பு கேட்போம், எப்படியாவது நம்மளது கமிட் பண்ணிடுவார், ஏன்னா படம் முழுக்க பிரம்மாண்டம், ஆர்டிஸ்ட் நிறைய தேவைப்படுவாங்க அப்படின்னு போய் சங்கரில் வாய்ப்பு கேட்டிருக்கார். ஆனால் samuthirakani அப்படிங்கிற அந்த பேரை கேட்ட ஆச்சரியமடைந்த சங்கர் அவர்கள் அவருக்கான வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னு வரும்போது அவருக்கு ஏதோ ரிட்டன் டெஸ்ட் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ரிட்டன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா samuthirakani அவர்கள் பேர் கூட சரியாக வந்து எழுத முடியல அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம். ஸோ அந்த தடவை மிஸ் ஆன வாய்ப்பு, இந்தியன் முதல் பாகத்தில் மிஸ் ஆன வாய்ப்பு இப்போது இந்தியன் இரண்டாம் பாகத்தில் கிடைச்சிருக்கு. அதுவும் எந்த இயக்குனர் சங்கர் samuthirakaniயை வேணாம்னு சொன்னாரோ அதே சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா samuthirakaniயை கூப்பிட்டு இந்த இந்தியன் படத்தில் வந்து ஒர்க் பண்ண வச்சிருக்காரு. அதாவது indian 2 படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. அப்போது சங்கர் அவர்கள் samuthirakaniயிடம் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த கதாபாத்திரத்தை உங்களை மனசில் வச்சு தான் நான் எழுதவே செஞ்சேன், அதனால் நீங்கள் மட்டும்தான் இந்த கதாபாத்திரத்தை முழுமையாக வந்து சரியாக பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டு நம்ம samuthirakani அவர்கள் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். காரணம் என்ன அப்படின்னா, எந்த இந்தியன் முதல் பாகத்தில் நமக்கு வந்து எதுவுமே லாய்க்கு இல்லை அப்படின்னு ஒரு இயக்குனர் நம்மளை அனுப்புனாரோ அதே இயக்குனர் உங்களுக்காக ஒரு கேரக்டரே நான் எழுதியிருக்கேன், அதுக்கு நீங்கள் தான் பொருத்தமான அப்படின்னு சொல்லி நடிக்க கூப்பிட்டது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்காத பாக்கியங்களில் ஒன்று அப்படின்னு samuthirakani ரொம்பவே சிலாகிச்சிருக்காரு.